Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த சிம்பிளான Bonda செஞ்சிடலாம். வீட்டில் யாருன்னா கெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்கன்னா உடனடியாக இந்த போண்டாவை டீ காஃபியோடு சர்வ் பண்ணலாம். அவ்வளோ சுலபமாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த Bonda செய்கிறதுக்காக இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, பாதி கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துப்போம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுக்கலாம். மாவு கலந்து கொடுக்குற பதம் அழுத்தம் கொடுத்து கலந்து கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக கலந்து கொடுக்கணும். நம்ம வடையெல்லாம் சுடுவோம் பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு திக்னஸில் நம்ம கலந்து எடுப்போம்ல, அந்த அளவுக்கு பதத்தில் நம்ம இந்த மாவை கலந்து எடுக்கணும். இது போல் எண்ணெயில் எடுத்து போடும்போது நல்லா ஃப்ரீயாக விழுறதுக்கு இப்போ நம்ம இதுலேயே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோட்டா உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் Bonda வந்து நல்லா ஃப்ளஃபியாக வரும். இப்போ நம்ம இதில் இது போல் நல்லா கையை வச்சு வச்சு நல்லா கலந்து கொடுத்தாதான் இந்த Bonda வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு ரெடியாகும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதை சுட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நான் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இப்போ நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது போல் மாவு எடுத்து கொஞ்சமாக நம்ம எண்ணெயில் விட்டுக்கலாம். கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு நம்ம எடுத்து விட்டோம்னா மாவு வந்து ரொம்ப கையில் ஒட்டாமல் ஈஸியாக நம்ம எண்ணெயில் விடுறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ இது போல் ஒரு ஒரு உருண்டைகளாக சின்ன சின்ன நம்ம சைஸுக்கு ஏற்ற அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக கூட விட்டுக்கலாம். இப்போ நான் இது போல் கொஞ்சமாக கேப் விட்டு விட்டு நான் எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். இப்போ கடாயில் எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கோ அந்த அளவுக்கு நான் மாவை இதில் சேர்த்துட்டேன். இப்போ இது நல்லா ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா திருப்பி போடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடுவோம் இந்த நேரம். அப்போ தான் நமக்கு இந்த Bonda உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். இது நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இது நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து அப்படி நம்ம எண்ணெய் வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான Bonda எவ்வளோ சுலபமாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் டைமில் எதனா ஸ்நாக்ஸ் செஞ்சு நீங்கள் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுனாலோ இல்லை வீட்டில் கெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்தாலோ இது போல் Bonda செஞ்சு டீ காஃபியோட சர்வ் பண்ணோன்னா ரொம்ப டேஸ்டியாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இது கூட எதனா சட்னி ப்ரிப்பேர் பண்ணி கூட எடுத்து சர்வ் பண்ணலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.